Hi friends, welcome to Nagas Media. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய கூந்தல் வந்து சில நேரம் பார்த்தீங்கன்னா அப்படியே வறண்டு போய், நான்லாம் நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். இப்படி முடி இப்படி பின்னாடி இருக்கும், நம்ம உட்காந்துட்டு இருந்தால் கூட அந்த முடியுடைய நுனி இருக்கு பாருங்கள், நம்மளுடைய உடம்புலையே நம்ம லேசான ட்ரெஸ் போட்டிருந்தா குத்தும். அந்த அளவுக்கெல்லாம் சில பேருக்கு வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும் முடி. ஸோ அந்த மாதிரி ட்ரையாக அப்படியே ரொம்ப வறண்டு போய் பொலிவே இல்லாமல் இருக்கிற முடியை எப்படி அழகாக சாஃப்டாக சில்கியாக மாற்றலாம், அதுவும் வீட்டில் இருக்கிற ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு. ஸோ இது எப்படி அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் டெய்லி போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஒரு முழு பனானா வாழைப்பழம் தேவைங்க. அடுத்து ஒரு முழு எக் முட்டையும் தேவை நம்மளுக்கு. ஆலிவ் ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் நம்மளுக்கு தேவை. ஸோ இந்த பனானாவை நம்மளுடைய அந்த தோல்லாம் எடுத்துட்டு நீங்கள் வந்து அந்த பனானாவை நல்லா கட் பண்ணி கட் பண்ணி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஒரு முட்டையும் அப்படியே உடச்சி எல்லோவோட சேர்த்து மஞ்சள் கருவோடு சேர்த்து நம்ம அதில் உடச்சி ஊற்றிக்கலாம். ஸோ இதில் நான் ஆலிவ் ஆயிலும் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதை எடுத்துகிட்டு போய் நம்ம நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பரான பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. அது ஒரு வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஸோ இந்த ஹேர் பேக் வந்து உங்களுடைய முடிக்கு நல்ல சாஃப்ட்னஸ், அந்த ஷைனிங்காக இருக்கும் உங்களுடைய முடி இதை நீங்கள் அப்ளை பண்ணும்போது. ஸோ இப்போ நம்மளுடைய கூந்தலில் வந்து இந்த ஹேர் பேக்கை ஸ்கேல்ப்லேயும் படலாம். ஸோ உங்களுடைய தலை ஓட்டுலேயும் படலாம். முடி ஃபுல்லாக நீங்கள் தேய்ச்சிருங்க. இதை எந்த அளவு, அதாவது ஸ்கேல்பில் மட்டும் தேய்ச்சா போதும், முடி ஃபுல்லாக தேய்க்க வேண்டியதில்லை அப்படின்றது கிடையாது. உங்களுடைய முடி முழுக்க தேய்ங்க. இப்போ என்னுடைய முடி அளவுக்கு எனக்கு ஒரு வாழைப்பழமும் ஒரு எக்கும் சரியாக இருக்குது அளவு. இப்போ உங்களுடைய முடி வந்து நீளமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வாழைப்பழத்தையும் முட்டையும் அதிகப்படுத்திக்கோங்க. இல்லை என்னையை விட குறைவான கூந்தல் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய அளவை கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். சரிங்களா? நல்லா முடி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. தலையுடைய அந்த உச்சி முடியிலேருந்து முடியுடைய நுனி வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணுறதுனால நம்மளுடைய முடிக்கு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா முடியோட கீழ்ப்பகுதியில் வந்து ரொம்ப வெடிப்பு இருக்கும் அதிகமாக. அதுவே நம்மளுக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். ச இப்படி சாயும் போதெல்லாம் நம்மளுக்கு அது குத்தும். எனக்கெல்லாம் அந்த மாதிரி பண்ணியிருக்கு. ஸோ அதனால தான் சொல்கிறேன். இப்போ நம்மளுடைய ஹேர் பேக் ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சுங்க. முடியில் ஒரு இடம் கூட விடாமல் அப்ளை பண்ணியாச்சு. இது வந்து ட்ரை ஆகட்டும். நம்மளுக்கு ஒரு அரை மணி நேரம்க்கு அப்புறமா ஹேர் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம் அப்போவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். உங்களுடைய முடியில் வந்து அந்த எண்டில் வெடிப்பு இருக்காது, ஹேர் நல்லா சாஃப்டாக ஷைனிங்காக இருக்கும்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வாரம் ரெண்டு முறை நீங்கள் இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஹேர் வந்து நல்லா சில்கியாக இருக்கும். நிறைய பேருக்கு முடி அப்படியே சுருண்டு போயிருக்கும்ல, ஸோ அவங்கெல்லாம் நீங்கள் இந்த பேக்கை வந்து கண்டினியூவாக யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுடைய கூந்தல் வந்து ஸ்ட்ரைட்டாக மாறிக்கிட்டே வரும் கொஞ்சம் கொஞ்சமாக. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இந்த வெயிலில் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும் ஹேர்லாம். ஸோ அவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.